கொஞ்சம் இப்பதான் தையல் பழகுறோம் அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல நமக்கு வந்து ஓரம் அடிக்கிறது வந்து கரெக்டா வராது. நம்ம இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஓரம் அடிக்கிறது வந்து ரொம்பவே ஈஸியாயிடும். என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எவ்வளவு தூரம் வந்து ஓரம் அடிக்க போறோமோ அந்த துணியை வந்து கரெக்டா அந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணி அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டா வந்து கிளாத் அப்படியே அயன் பண்ண மாதிரியே நின்றும். உங்களுக்கு வந்து கிளாத் பிரிஞ்சு வராது. ஸோ ஈஸியா உங்களால ஓரம் அடிச்சிட முடியும். உங்களுக்கு வந்து அந்த கிளாத்தோட ஃபுல் லென்த்துக்குமே அந்த மாதிரி ஓரம் அடிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு நம்ம ஸ்டிச் பண்றதுக்கு பின்ஸ் யூஸ் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த பின்ஸ் வந்து கூட அங்கங்க போட்டு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஓரம் அடிச்சுட்டே வரும்போது அந்த பின்னை ஒண்ணு ஒண்ணா கூட எடுத்து விட்டுறலாம். இந்த மெத்தடும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சிம்பிளா இருக்கும்.